கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் அப்போஸ்தலர் இருபது இருபத்தி நாலு. ஆகிலும் அவைகளில் ஒன்றையும் குறித்து கவலைப்படேன், என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன், என் ஓட்டத்தை சந்தோஷத்தோடு முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன். அல்லேலூயா. இங்கே பவுலுடைய விருப்பம் குறித்து நாம் இந்த வசனத்தில் பார்க்குறோம். பவுல் சவுலாக இருந்தபோது என்ன விருப்பம்னு சொல்லி பார்க்கும்போது, கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தி கொலை செய்து அதனால் மகிழ்ச்சி கொண்டாடி கொண்டிருந்தவர். கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தணும், அதான் அவர் விருப்பம். ஆனால் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு அங்கே பார்க்குறோம், அவர் சொல்கிறாரு என்ன விருப்பமா இந்த வசனத்தை மேல் வசனங்களில் சொல்கிறாரு, கட்டுகள் உபத்திரங்களும் எனக்கு வைத்திருக்கிறது என்று பரிசுத்த ஆவியானவர் பட்டந்தோறும் தெரிவிக்கிறது மாத்திரம் நான் அறிந்திருக்கிறேன். ஆகிலும் அவைகளில் இந்த கட்டு உபத்திரவங்க அவைகளில் ஒன்றையும் குறித்து நான் என்ன பண்ண மாட்டேன், don't worry, கவலைப்படேன், என் உயிரை கூட நான் அரு அருமையாக எண்ண மாட்டேன். அதுதான் சொல்கிறார், என் உயிரை கூட என்ன பண்ண மாட்டேன், அருமையாக எண்ண மாட்டேன் என்னேன்னு சொல்கிறார். அவைகளில் ஒன்றையும் குறித்து கவலைப்படேன், என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன். அதுக்கு பதிலாக அவருடைய விருப்பம் என்னவா, என் ஓட்டத்தை சந்தோஷத்தோடு முடிக்கணும். ஆண்டவருக்காக அந்த நியமித்த ஓட்டம், விசுவாச ஓட்டத்தில், ஊழியத்தின் பாதையின் ஓடுகிற ஓட்டத்தில் எப்படி முடிக்கணுமா? அவருக்கு விருப்பம் சந்தோஷத்தோடு முடிக்கணும், துக்கத்தோடு இல்லை, சந்தோஷத்தோடு முடிக்கணும். ரெண்டாவது என்ன விருப்பமா விரும்புகிறாரா? தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராக இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன். இன்றைக்கி நிறைய பேர் ஊழியத்துக்கு வராங்க, அந்த ஊழியத்தை முழுமையாக நிறைவேற்ற முடியாமல் போயிடுறாங்க. சபை கட்டுறாங்க, கட்ட முடியாமல் போயிடுறாங்க. ஆனால் பவுல் அப்படி இல்லை. அதுக்கு மாறாக என்ன சொல்கிறாரு? ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன். ஆக நம்முடைய விருப்பம் கூட பவுலை போல விரும்புகிறவர்களாய் இருப்போம். ஆகதான் அவர் சொல்கிறாரு, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், இது முதல் எனக்காக நீதியின் கிரீடம் வைக்கப்பட்டு சொல்லி தைரியமாக சொல்கிறார். ஆக நாம் அப்படி சொல்லுவதற்கு ஏதுவாக பவுலை போல ஊழியங்களை செய்ய விரும்புவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. பவுலை போல நாங்களும் விரும்பி ஊழியத்தை செய்ய கிருபைத்தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.